Ladakh எப்படி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், நம்ம மக்களுக்கு ரொம்ப ரிஸ்க்கான ஏரியாவும் கூட. சைனா பார்டர்னால நமக்கு அங்கே டியூட்டி அங்கே தான்.
ஆர்மி மேனோட லைஃப் ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. நான் போய் பக்கத்துல இருந்து பார்த்தனால தான் தெரிஞ்சிச்சு எனக்கு.
ஹைட்லேருந்து கீழே இறங்கிட்டு அவர் ரன்னிங்லேயே போயிருக்காப்புல. இறங்கினா லேயில் வந்து கொஞ்சம் ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும், ஆக்சிஜன் உண்டு, ஆனால் நமக்கு இந்த ப்ரீத்திங் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இவர் கீழே இறங்கிட்டு இறங்கிட்டு மேலே ஏறினாலே நமக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கீழே ஓடி போயிருக்காப்புல.
என்ன சார் இதுமாரி பிரேம்குமாருக்கு என்ன சார் ஆச்சு அப்படின்னு. இல்லை உங்கள் பையன் இறந்துட்டானா.
சாச்சி போட்டாங்க பாப்பா அப்படின்னு சொன்னேன். நம்மளை விட்டு போயிட்டாரு.
சாச்சிட்டாங்க பாப்பா அப்படின்னு என்கிட்ட கத்துனாங்க இந்த அண்ணன். கத்தக்குள்ள என்னால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த ரூம்ல இருந்து நான் ஓடியாந்து எங்க மாமாட்ட மொபைல் கொடுத்து நான் ஓடிட்டேன். ஆனா அது ஒரு நல்ல லைஃப். அந்த லைஃப் எனக்கு போயிடுச்சு, அவ்வளோ. அந்த லைஃப் எனக்கு ஃபுல்லா போயிட்டு.
இன்றைக்கி வரையும் நைட்டு ஃபுல்லாக அழுது தான் சாப்பாடு சரியாக சாப்பிட்றதில்ல.
லாஸ்ட்ல அவங்க ரொம்ப ஆசைப்பட்டது வந்து பொம்பளை பிள்ளை தான் வேணும், பொம்பளை பிள்ளை எனக்கு வேணும் வேணும், எங்க அம்மா வந்து பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த பாப்பா வயித்துல இருக்கக்குள்ள என்னை வந்து ஜனவரி மந்த் வந்து விட்டுட்டு போனாங்க.
அப்படி மட்டும் பொண்ணு இல்லாமல் நீ பையன் பெற்றுட்ட, அப்படியே மூணு பேரும் உங்கள் அம்மா வீட்லேயே இருந்துங்க, சரியா?
பொட்டை பிள்ளை தான் வேணும், ஏன்னா எனக்கு அம்மா கிடையாதா சின்ன பிள்ளையிலேருந்து. பொட்டை பிள்ளை இருந்தால் நான் அம்மா மாதிரி பார்த்துக்குருவேன், அம்மாவோட பேர் தான் வைப்பேன்.
பொம்பளை பிள்ளைக்கு தான் ஆசை அவங்களுக்கு. எங்கள் அம்மா வந்துடுவாங்க, எங்கள் அம்மா அப்போலேருந்து அவங்களுக்கு பொம்பளை பிள்ளை தான். ஃபஸ்ட்டு பிள்ளையே பொம்பளை பிள்ளை தான் எதிர்பார்த்தாங்க அவங்க.
பாப்பாட்ட நான் என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. அ- அதை நான் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். பாப்பாட்ட நான் என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. தம்பிக்கு வந்து அப்பா இல்லை அப்படின்னு ஒன்று தெரியுது. தம்பிகிட்ட சொன்னேன், நீ வந்து பாப்பா பத்திரமா பார்த்துக்கணும் தம்பி. ஏன்னா பா நீ வந்து அப்பா கூட ஏழு வருஷம் இருந்துட்ட, ஆறு வருஷம் இருந்துட்ட. பாப்பா வந்து நான் அப்பா பார்த்தது கூட கிடையாது, அப்பா தூக்குனது கூட கிடையாது. நீ ஏம்மா கவலைப்படுற, நான் வந்து அப்பாவா இருந்து பாப்பா பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு அவன் சொன்னான். ஆஹ் என் ஹஸ்பண்டோட ஞாபகமா நான் வந்து என் ப- வச்சிருக்கேன்னா அது என் பாப் என் பாப்பா தான். என் ஹஸ்பண்டோட பேர் தான் வச்சிருக்கேன். எங்க வீட்டு அவங்க பேர் வந்து பிரேம்குமார், பாப்பா பேரு பிரேமிகா ஸ்ரீ. என்னைக்குமே எங்க எங்களை விட்டு அவங்க போய் போ- போன போ- போகமா போகவே கூடாது, எங்க கூட தான் இருக்கணும்.
நூற்று தொன்னூற்றைந்து அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள், எழுபது புள்ளி ஒன்பது சதவிகிதம் நீர், இருபத்தொன்பது புள்ளி ஓரு சதவிகிதம் நிலம்.
ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா மற்றும் ஆஸ்திரேலியா என ஆறு கண்டங்கள், எட்டு புள்ளி இரண்டு பில்லியன் மக்கள். இவை அனைத்தையும் பாதுகாப்புடனும் மகிழ்வுடனும் இருக்க காரணமானவர்கள் ஒவ்வொரு நாட்டின் இராணுவ வீரர்கள். ஆனால் இந்த மகிழ்ச்சியை நமக்கு தர எம் இராணுவ வீரர்கள் பல இழப்புகளையும் பிரிவுகளையும் வலிகளையும் தியாகங்களையும் சுமந்து கொண்டு எல்லைகளை பாதுகாக்கிறார்கள். இரவும் பகலும் அவர்கள் விழிப்புடன் நிற்கிறார்கள். எங்கள் சுதந்திரத்தை பாதுகாத்து விலை மதிப்பற்ற நம் வாழ்வின் பல தருணங்களை எங்கள் குடும்பங்கள் அமைதியாக கொண்டாட முடியும் என்பதை உறுதி செய்கிறார்கள். அவர்களது வலிமை மற்றும் தியாகம் எங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றியுள்ளது. அவர்களது உறுதி மற்றும் தியாகம் நம் அன்றாட இயல்பு வாழ்க்கை வாழ அடிப்படை.
நான் என் பேர் செவ்வந்தி, நான் பிரேம்குமார் ஒய்ஃபு. இதுமாரி நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு எஃபியில் என் ஃபோட்டோ பார்த்து அவங்க வந்து என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் வீட்டில் வந்து நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வீட்டில் வந்து உடனே கேட்டாங்க, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பேசினாங்க. நான் எல்லாம் பெரியவங்கள்ட்ட பேசி இது முடிவு பண்ணுங்கன்னா ஒரு வருஷம் தான் ஃபோனில் பேசினோம், லவ் பண்ணோம், எஃபியில் லவ் பண்ணது தான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதின் பதினாறு ஃபுல்லாக லவ் லவ் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மேரேஜ் மேரேஜ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ப மேரேஜ் ஆன உடனே நாங்கள் வந்து பீகார் போயிட்டோம். பீகார் போனோம். பீகார் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் அந்த லாஸ்ட்டில் வந்து பஞ்சாபில் இருந்தோம். பஞ்சாபில் இருக்கக்குள்ளே தம்பி கன்சீவாக கன்சீவாக இருந்தேன். அதோட வீட்டில் வந்து விட்டுட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தம்பி பிறந்தான். தம்பி பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து வேறு வேறு லே லே லடாக் அந்த மாதிரி வேறு வேறு ஸ்டேட்டில் நாங்கள் இருந்தோம். லாஸ்ட்டில் அவங்க ரொம்ப ஆசைப்பட்டது வந்து பொம்பளை பிள்ளை தான் வேணும், பொம்பளை பிள்ளை எனக்கு வேணும் வேணும், எங்கள் அம்மா வந்து பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த பா இந்த பாப்பா வயிற்றுல இருக்கக்குள்ளே என்னை வந்து ஜனவரி மந்த் வந்து விட்டுட்டு போனாங்க.
பச்சையப்பாஸ் காலேஜில் தான் படித்தான் சென்னையில். அங்கே படிக்கும்போது தான் இது இதுக்கு போனான், விளையாட போனான். விளையாட போன இடத்துல வேலை கிடச்சிது. அப்படியே அங்கே ஜாயின் பண்ணிட்டேன். ஆர்மி ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது மொதல் மொதல் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ரொம்ப பெருமையாக தான் நாங்கள் நினச்சிருந்தோம். அவங்க ஆர்மியில் போனது ரொம்ப அவங்க இஷ்டப்பட்டு செஞ்ச வேலை அது. அதை நம்ம சொல்லி என்ன பண்ண முடியும்? அதனால் இன்றைக்கி பெருமையாக தான் நாங்கள் நினச்சிருந்தோம்.
பிரேம்குமாரோட ஒன்றா ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணேன். ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும். தமிழன் அப்படிங்கிற ஒரு இதில் மட்டும்தான் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது. ஏன்னா நம்ம கஷ்ட நஷ்டங்கள் வந்து வேறு யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் ஒரு கூட ஒரு நண்பன், உயிர் நண்பன் இருந்த மாதிரி இருக்கும்.
யாரும் அப்படி பார்த்துக்க மாட்டாங்க. ஒரு ஒய்ஃபை எப்படி பார்த்துப்பாங்க? எனக்கு யா- நான் இது மாதிரி என் ரிலேஷன்லேயே யாரும் நான் பார்த்தது கிடையாது. என் ஹஸ்பண்ட் என்னை பார்த்துக்கிட்ட மாதிரி யாருமே பார்த்துக்கிட்டதே கிடையாது. என்னை வந்து ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டாங்க, எதுவுமே செய்ய விட மாட்டாங்க. எல்லாமே அவங்களே செய்வாங்க. ஏன்னா பனி அதிகமாக இருக்கும், லடாக்லலாம் பனி அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே தான் எல்லா ஒர்க்குமே அவங்க தான் பார்ப்பாங்க. சமைக்கலேருந்து பாத்திரம் எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க.
அதுவும் எங்கள் வீட்டில் வந்து அண்ணன் தம்பி கிடையாது, நானும் என் தங்கச்சி மட்டும்தான். அப்போ அவங்களாம் அவங்க இப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு மகனாக எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் வீட்லேயும் ஒரு பையன் இருக்காங்க அப்படின்னு நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
அவங்க வீட்ல ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு குறையே இல்லை. நல்லா பார்த்துக்கிச்சு. மாமியாரையும் பார்த்துக்கிச்சு, மாமனாரையும் பார்த்துக்கிச்சு, கொழுந்தியாரையும் பார்த்துக்கிச்சு. பக்கம் பக்கம் உள்ளவங்ககிட்ட அவ்வளோ ஒரு பிரியமாக இருந்துச்சு.
என்னை அப்படி ஒரு இதாக வச்சுருந்தாங்க. இப்போ ஜனவரி மந்த்து விட்டுட்டு போகல என்ன சொன்னாங்கன்னா, நான் பாப்பாவுக்காக ஆகஸ்ட் மந்த்து நான் வந்துடுறேன், ஆகஸ்ட் மந்த்து நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துடுறேன். நான் சொன்னேன், கொஞ்சம் உடம்பு சரியாத மாதிரி இருமிட்டு இருந்தாங்க, இருமுனா அதனால் நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் முன்னாடியே வந்துடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ சொ என்ன சொன்னாங்கன்னா, இல்லை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் லீவ் இருக்குது, நாற்பத்தஞ்சு நாள் லீவ் இருக்கிறதுனால நான் அப்போ வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு எனக்கு இப்படி ஒரு நியூஸ் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, நம்பவே இல்லை, என்கிட்ட யாரும் சொல்லவும் இல்லை.
மதிய டைமு மணி மூணு மணிக்கு இங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க இவங்க, இந்தமாரி வாங்க வீட்டு வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சம்மந்தி அம்மா உடனே கிளம்பி இப்போ வந்தேன். வந்து பார்த்து இதுமாரி ஹார்ட் அட்டாக்கு பிள்ளைக்கு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ எனக்கு டவுட்டாக இருந்துச்சு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்டேஷனுக்கு போய் கேட்டேன். என்ன சார் இதுமாரி பிரேம்குமாருக்கு என்ன சார் ஆச்சு அப்படின்னு. இல்லை உங்கள் பையன் இறந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவ்வளோதான்.
அது திடீர்னு இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி காலையில் என்கிட்ட பேசினாங்க தான். காலைல எப்போதுமே டெய்லியுமே ஒரு ப வீடியோ கால் நான் ஒரு பத்து தடவையாக போட்டு பண்ணிவிடுவாங்க. நார்மல் கால் நிறைய டைம் பண்ணுவாங்க, என்ன பண்ணுற என்ன பண்ணுற. ஏன்னா எனக்கு ஃபுல்லாக வாமிட் அதிகமாக இருந்துச்சு அப்படி, அதனால வந்து ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க, என்னம்மா பண்ணுற இது பண்ணுறேன்னு. அன்னைக்கு காலையில் எங்கள் வாசலில் தான் உட்காந்து நான் ஃபோன் ப ப பேசினேன், வீடியோ கால் தான் பேசினேன். இதுமாரி டேப்லெட் போட்டியா, சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, தம்பி என்ன பண்ணுறான்னு கேட்டுட்டு, நான் வந்து டியூட்டியில் இருக்கேன், பன்னெண்டு மணிக்கு டியூட்டி முடிஞ்சுன்னா கீழே இறங்கிடுறேன், அது வரலும் நீ வெயிட் பண்ண, நீ ரெஸ்ட் எடுமான்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு மொதல் நாள் ஃபுல்லாக தூக்கமே எனக்கு வரல. நான் எல்லார்ட்டையும் பெரியவங்கள்ட்டலாம் சொன்னேன், தூக்கமே வரல, எனக்கு தூக்கமே வரலன்னு சொன்னேன். ஆனால் வந்து எனக்கு இப்படி ஒரு சு இது ஒரு நியூஸ் நான் கேட்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் அதை திடீர்னு சொல்லிட்டு பார்த்தா நான் ஒரு மணி ரெண்டு மணிலாம் ஃபோன் பண்ணுறேன். எப்படி ஃபோன் பண்ணுறேன்னா, என்ன பண்ணுறமா என்ன பண்ணுறமான்னு கேட்டுகிட்டே தான் இருக்கிறேன். கேட்டுகிட்டே இருக்குள்ள என்ன பண்ணால் ரிப்ளை வரவே மாட்டேது, செல்லு சுவிட்ச் ஆஃப்ல வருது. நான் என்ன நினச்சிட்டேன்னா, அவங்க போஸ்ட்டில் இருக்கிறதுனால வந்து சிக்னல் கிடைக்காது, அவங்க இறங்கிட்டு கூப்பிடுவாங்க இறங்கிட்டு கூப்பிடுவாங்க. நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். மதியம் சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு படுத்து தூங்குற தூக்கமே எனக்கு வரவே இல்லை. பார்த்தா இந்த மாதிரி ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, ஏம்மா நீ பிரேம்குமார் ஒய்ஃபா நீங்கள் கன்சீவாக இருக்கீங்களான்னு கேட்டாங்க என்கிட்ட. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். ஏன் உங்கள் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண நீங்கள் எடுக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்லையே நம்ம காலையில் தானே பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஸ்டேஷனில் உள்ள போலீஸ்கிட்ட நான் பேசினேன். பேசக்குள்ள அவங்க சொன்னாங்க, அப்போ யாரோ ஃபேக்காக இருக்குமா, ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டாங்க. ஆனால் அவங்க நியூஸ்லாம் தெரிஞ்சு தான் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க, என்கிட்டயும் விசாரிச்சுக்கிட்டாங்க அவங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தா நியூஸ் வந்து எல்லாருக்கும் சொல்லி நியூஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்சு ஆனால் எனக்கு சொல்லவே இல்லை. ஏழு மணிக்கு இந்த ஏழு மணி ஆறு மணிக்கு போல் இந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். அவன் ஃப்ரெண்டு அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன்.
இப்போ ஒன்றும் இல்லை பாப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா, அப்பா இல்லை நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் தான் உண்மையை சொல்ல முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ண போய் எனக்கு சுற்றி கவர்மெண்ட்டு, அதாவது பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டே என்னை சுற்றி தான் நிற்கிது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா எனக்கு வேறு வழி இல்லாமல் நான் ஆமாம் பாப்பா சாட்சி போட்டாங்க பாப்பா அப்படின்னு சொன்னேன். நம்மளை விட்டு போயிட்டாரு.
சாச்சிட்டாங்க பாப்பா அப்படின்னு என்கிட்ட கத்துனாங்க இந்த அண்ணன். கத்தக்குள்ளே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த ரூம்லேருந்து நான் ஓடியாந்து இங்கே எங்கள் மாமாட்ட மொபைல் கொடுத்து நான் ஓடிட்டேன்.
பனி குளிர் தாங்க முடியாமல் அதில் தான் இது ரத்தம் வந்து எடுத்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஒரே பிள்ளை இல்லையா, அவங்க அம்மா இருந்து இருபது வருஷம் ஆச்சு.
அவங்க இல்ல இல்லைன்னு நான் நினைக்கவே இல்லை. இருக்காங்க, இன்னும் இருக்காங்க, அவங்க என் கூட தான் இருக்காங்க. இல்லைன்னு நினைக்கவே இல்லை. அதை விட்டு வெளில வந்து தான் ஆகணும். நான் வேற எனக்கு சு வேற வழி கிடையாது எனக்கு. ஏன்னா பாப்பா இருக்கிறா, தம்பி இருக்கிறான், அதனால நான் வந்து தான் ஆகணும். ஆனால் அது ஒரு நல்ல லைஃப். அந்த லைஃப் எனக்கு போயிடுச்சு, அவ்வளோ. அந்த லைஃப் எனக்கு ஃபுல்லாக போயிட்டு.
என் பொண்ணு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. எனக்கு எதுவும் சொல்றதுக்கே வழி இல்லை. எங்கே எப்படி எப்படி இருந்தாங்களோ அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இப்போ என் பொண்ணை ஆசைப்பட்டு விட்டு கொடுத்தா வந்ததுக்கு பயப்படுது, அப்படி வச்சுருந்தாங்க.
ஒன்று முன்னா ஒரே தட்டில் வாழ்ந்தோம், சாப்பிட்டு இருந்தோம் ப்ரோ. அதனால தான் முடியல. ஃபோட்டோ பார்த்த மாதிரி வந்துருச்சு. மூணு வருஷம் ஒன்றா இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தனியாக பிரிஞ்சாப்புல. இப்போ ஒரேடியாக பிரிஞ்சிட்டார் நம்மளை விட்டு அப்படிங்கும்போது
இன்றைக்கி வரையும் நைட்டு ஃபுல்லாக அழுது சாப்பிடுது, சாப்பாடு சரியாக சாப்பிட்றதில்ல. ரொம்ப சிரமமாக இருக்குது.
வேறு லெவலில் இருந்தோம் நாங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவன் இல்லாத வீட்டுக்குள்ளே வந்திருக்குமே அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
அது இறந்த மாதிரியே தெரியல எங்களுக்கு. என் கண்ணில் என்றைக்கும் எங்கள் வீட்டுக்கு வர்றது போகிறது எங்கள்கிட்ட பேசுகிறது அது அப்படியே மனசில் எங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிருக்கு எங்களுக்கு.
நானும் நினச்ச மாதிரி நடந்துருச்சு. ஃபஸ்ட்டு நடந்த இந்த மாதிரி பயந்தோம், அது வந்து இப்போ நடந்துருச்சு. தாங்க முடியாத இழப்பு தான் அது.
இல்லைங்கிறது ரொம்ப இழப்புப்பா, சொல்கிறதுக்கு இல்லாத இழப்பு எங்களுக்கு ரொம்ப. அவர் எங்களையெல்லாம் அவங்க அம்மா அத்தை அக்கான்னு கூப்பிட்டதே இல்லை. எல்லாரையும் அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. எல்லாரையும் ரொம்ப பாசமாக வச்சுப்பாங்க.
திரும்பி எனக்கு அப்படி கிடைக்காது. அந்த மாதிரி லைஃப் யா யாருக்குமே கிடைக்காது. என் ஹஸ்பண்ட் என்னை பார்த்துக்கிட்ட லைஃப் யாருக்குமே கிடைக்காது. இந்த சின்னதாக ஒரு வேலை கூட வாங்க மாட்டாங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு. நைட்டு பத்து மணி வந்து பதினோரு மணி வந்தாலும் ஃபுல்லாக ஜாமான்லாம் விளக்கி எனக்கு கொடுத்துட்டு தான் நீ போய் படுமா, நீ தூங்கு, நீ செய்யாத, உனக்கு ஒத்துக்காது அப்படின்னு எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தா அவங்க ஆஃபீஸ் போவாங்க.
டியூட்டி மூணு மணிக்கு நாலு மணிக்கு டியூட்டியாக இருந்தாலும் போயிட்டு வந்து எனக்கு காஃபி போட்டு வச்சு தான் எழுப்புவாங்க. என்னை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டாங்க. அப்படி பார்த்துப்பாங்க, அப்படி செய்வாங்க. எங்கள் வீட்லயே எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருந்தாலும் அப்படி பார்த்துருக்கவே மாட்டாங்க.
தாயும் இல்லை, நீங்கள் ஒரு தாயாக இருங்க எனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அது போல தான் சரி சம்மதிச்சு எல்லாமே ஏற்பாடெல்லாம் செஞ்சு நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். நல்ல விதமாக இருந்தாங்க, எந்த குறையுமே இல்லை அவங்களுக்கு.
ஒரு சிப்பாயின் கடமையின் யதார்த்தம் தியாகத்திலேயே கணக்கிடப்படுகிறது. ஒரு சிப்பாய் கடமையின் போது தங்கள் உயிரை இழக்கும்போது அது எல்லைகளின் உள்ள மனங்களை மட்டுமல்ல, எல்லையின் வெளியே உள்ள அவர்களின் உறவுகளின் மனங்கள் கூட சிதைக்கிறது. அது குடும்பங்களை அழிக்கிறது. மனைவிகள் விதவைகளாகிறார்கள், பிள்ளைகள் தந்தையை இழக்கிறார்கள், பெற்றோர்கள் தனது சந்ததியை இழக்கிறார்கள். அவர்களின் கனவுகள், நம்பிக்கைகள் அழிந்து விடுகிறது. அவர்கள் இல்லாத வெறுமை வீடுகளின் ஒவ்வொரு மூலைகளிலும் உணரப்படுகின்றது. அவர்களின் உயிர்கள் தேசத்திற்கு தியாகம் என்றாலும் குடும்பங்களுக்கு தியாகமா அல்லது வேதனையா என்பதுதான் கேள்வியாக உள்ளது.
ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்குள்ள எனக்கு ஃபோன், நான் செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சு வந்து பத்து மணிக்கு ரூமுக்கு வந்தேன். ரூமுக்கு வந்தப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. சுவாதி இருக்காங்களா, சுவாதி இருக்காங்களா? நான் சுவாதி இல்லை, நான் செவ்வந்தி அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை நான் சுவாதிகிட்ட பேசணும்னு சொன்னாங்க. யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் வந்து ஆஃப் பண்ணி மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்துட்டேன். அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, அவங்க ஃபோட்டோ காமிச்சு இதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காமிச்சேன். எனக்கு பிடிக்கல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் எனக்கு பிடிக்கல, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னதுன்னா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு எங்கள் அம்மாவும் கிடையாது, நான் எனக்கு உன்னை பார்த்தா எங்கள் அம்மா மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க. ஃபஸ்ட்டு நான் மீட் பண்ணது என்னன்னா, ஒரகடம் அந்த ஸ்ரீபெரும்புதூர் பைபாஸில் தான் நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணேன்.
என்னோட என்னோட என்கேஜ்மெண்ட் பாபெல்லாம் அவள் லவ் பண்ணிட்டு இருந்தா. அப்போ அவங்க வந்து இருக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து என்ன, எனக்கு நான் ஃபேஸே சரியாக ஒரு சந்தோஷமா வச்சுக்கல. அந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து எனக்கு அது பிடிக்கல, பிடிக்காத மாதிரி பிடிக்கல அப்போல்லாம் எனக்கு.
ஃபஸ்ட்டு கம பண்ணக்கூட எனக்கு வேணாம் தான் சொன்னாங்க. வேண்டாம், இந்த பையன் வேணாம், எங்கள் அக்காலாம் எனக்கு வேண்டே வேண்டாம், அந்த பையன் வேண்டாம் அப்படிதான் எங்கள் அக்காலாம் சொன்னேன். எங்கள் அப்பா எல்லாருமே வேணாம் தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து அந்த சுச்சுவேஷனே எங்கள் வீட்டில் மேரேஜ் பண்ண முடியல. எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கு எல்லாமே செஞ்சு அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க.
ஹைட்லேருந்து கீழே இறங்கிட்டு அவர் ரன்னிங்லேயே போயிருக்காப்புல. இறங்கினா லேயில் வந்து கொஞ்சம் ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும், ஆக்சிஜன் உண்டு, ஆனால் நமக்கு இந்த ப்ரீத்திங் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இவர் கீழே இறங்கிட்டு இறங்கிட்டு மேலே ஏறினாலே நமக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கீழே ஓடி போயிருக்காப்புல. கீழே ரன்னிங்லேயே போயிட்டு ரன்னிங்லேயே மேலே வந்திருக்காரு. மேலே வந்துட்டு ஏ முடியலடா அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கேன். ஆனால் ஹிந்திக்காரங்க உட்கா அந்த சுடு வெள்ளம் தண்ணி குடிப்பாங்கல்ல, சுடு தண்ணி குடிச்சிருக்காங்க.
குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா இருந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் வாமிட்டிங் ஆகி என்னாச்சு, அப்புறம் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்லாம் கூப்பிட்டு ரொம்ப இதாகிட்டு இருந்தாங்க.
இதுக்கப்புறம் எப்படி நாங்கள் அதை எங்கள் லைஃப்பில் கொண்டு போக போகிறோம்னு தெரியல. ஆனால் வந்து அவங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா, என் பையன் வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸராக இருக்கணும், அவனுக்கு நான் சல்யூட் அடிக்கணும்னு சொன்னாங்க. அதுமாரி வாய்ஸ் மெசேஜ் கூட இருக்குது, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். அந்த வாய்ஸ் மெசேஜில்
அப்படி மட்டும் பொண்ணு இல்லாமல் நீ பையன் பெற்றுட்ட, அப்படியே மூணு பேரும் உங்கள் அம்மா வீட்லேயே இருந்துங்க, சரியா?
பொட்டை பிள்ளை தான் வேணும், ஏன்னா எனக்கு அம்மா கிடையாதுடா சின்ன பிள்ளையிலேருந்து. அம்மா ஒரு பொட்டை பிள்ளை இருந்தால் நான் அம்மா மாதிரி பார்த்துக்குருவேன், அம்மாவோட பேர் தான் வைப்பேன்.
பொம்பளை பிள்ளைக்கு தான் ஆசை அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப. எங்கள் அம்மா வந்துடுவாங்க, எங்கள் அம்மா அப்போலேருந்து அவங்களுக்கு பொம்பளை பிள்ளை தான். ஃபஸ்ட்டு பிள்ளையே பொம்பளை பிள்ளை தான் எதிர்பார்த்தாங்க அவங்க. அது இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாவது பொம்பளை பிள்ளை எப்படியாவது நம்ம பண்ணோம். கடைசியாக ரொம்ப தாங்கு தாங்கு தாங்க அப்படி வச்சுருந்தாங்க. ம் பொம்பளை பிள்ளை தான் வேணும், பொம்பளை பிள்ளை தான், எங்கள் அம்மா வந்துடுவாங்க, எங்கள் அம்மா வந்துடுவாங்க, ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க.
எங்கள் அம்மா தான் வந்து பிறப்பாங்க, எங்கள் அம்மாவை நான் வந்து பா தூக்குவேன், நான் அஞ்சு மாசத்துல நான் வருவேன்டா. நான் அது என்னது இவ அவங்க அப்பாட்ட என் த பையன் சண்டை போட்டுட்டு இருந்தான். சண்டை போட்டுட்டு உனக்கு ஆம்பளை பையன் தான்டா பிறக்கும். இல்லைடா எங்க எனக்கு பொம்பளை பிள்ளை தான்டா பிறக்கும். ஆம்பளை பிள்ளை பிறந்தா நீனும் உங்கள் அம்மா அது பிறக்க போகிற பையன் எல்லாம் உங்கள் பாட்டி வீட்டிலே இருங்க, என் கூட வந்துடாதீங்க, எனக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும்.
ஏ உங்கள் எனக்கு வந்து பொம்பளை பிள்ளை பிறக்கும், நீ அதை தூக்கிட்டு போயிட்டுனா எங்கள் அம்மாவோட இருக்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க நைட்டில் பதினோரு மணிக்கு. அது கேட்கறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்கும். படுத்திருப்பேன், காதில் ரொம்ப ஆசையாக இருக்கும், ஆசைப்படுவேன். அவ்வளோ சந்தோஷமாக பேசுவேன். டெய்லி பதினொரு மணிக்கு நல்லா பேசுவாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, அப்பாவும் பிள்ளையும். அவ்வளோ ஆசையாக இருக்கும்.
இந்த பா பாப்பா மேலே அவ்வளோ ஒரு உயிர் தான். ஆனால் பாப்பா வந்து அவங்க அம்மா மாதிரி தான் பிறந்திருக்கா. அவங்க அம்மா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்து பிறந்திருக்கு.
கடவுள் கொடுத்தது அதே மாதிரி கொடுத்துட்டாப்புல பொட்டை பிள்ளை. ஆனால் அவர் தான் பார்க்க முடியல, இருந்து அனுபவிக்க முடியாமல் போயிடுச்சு. அது ஒன்று தான் ஃபீல்.
என்ன பண்ண போகுதுன்னு தெரில. ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படி கஷ்டப்பட போகுது தெரில.
லாஸ்ட்டாக என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து தம்பி உன்னெல்லாம் விட்டு என்னால் இருக்க முடியல, தான் உங்களை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எல்லா இப்போ டெத்துக்கு ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி அழுதாங்க என்கிட்ட, எனக்கு தம்பி உன்னை விட்டு இருக்க முடியல. நான் சொன்னேன், ஏன் இப்படி திடீர்னு அழுவுற, நீ வந்திருப்பா அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை நான் ஆகஸ்ட் தான் வருவேன், அப்போ தான் பாப்பாவோட ஒரு ஃபா நாற்பத்தஞ்சு நாள் இருக்க முடியும் நான் சொன்னேன். ஆனால் அவங்களால இருக்க முடியல இருக்க முடியலன்னு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு இருக்க முடியல, எனக்கு உங்கள் நினப்பு வந்துக்கிட்டே இருக்குது வந்துக்கிட்டே இருக்கு சொன்னாங்க. சரி பதினஞ்சு நாள் லீவுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பதினஞ்சு நாள் லீவுக்கு வந்தால் பாப்பாவை நாற்பத்தஞ்சு நாள் பார்த்துக்க முடியாது, உன்னை யார் பார்த்துப்பா, உனக்கு சிசேரியன் தான் பண்ணுவாங்க, உன்னை யார் பார்த்துப்பா, உன்னை பார்த்துக்க முடியாது, உங்கள் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, உங்கள் அக்கா வெளில இருக்காங்க, பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க வரல. இல்லாட்டி அவங்க வந்திருப்பாங்க ஊருக்கு.
அவங்க அப்பா வந்து இறந்து இங்கே வச்சிருந்தது, அவன் ஜன்னல் வழியே எட்டி எட்டி பார்த்தது போனது அவனுக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்சிச்சு. அப்பா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லுவான்.
இவங்க அம்மா சாகும்போதே இவன் வந்து அஞ்சாவது அஞ்சாவது தான் படிக்கிறான். அஞ்சாவது படிக்கிறான் பத்து வயசு. அப்பயும் அவனுக்கு அந்த இது இல்லை. என் பொண்ணும் பையனும் போயிட்டு விளையாட்டி இருக்காங்க, இறந்து கிடக்குறாங்க. அவங்க விளையாட்டு இருந்த பிள்ளைங்க. அப்போ அவனுக்கே அப்போ இந்த மெச்சூரிட்டி கிடையாது.
அவன் ஆர்மி ஆஃபீஸராக ஆகணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கான்.
அவங்க இல்லாத லைஃப்பை நான் எப்படி கொ- கொண்டு போக போறேன்னு தெரியல. ஆனால் அவங்கள அவங்களோட உயிர் ரெண்டு உயிர் இருக்கு என்கிட்ட. அதை நான் பத்திரமா வச்சு பார்த்துக்கணும். பசங்களுக்காக நான் இருக்கணும். அந்த அந்த ஒரு இதுலேருந்து தான் நான் வெளில வந்திருக்கேன். நான் கன்சீவாக இருக்கக்குள்ளே என்னால் அழுவ முடியல, உடம்பு சரியாம போயிட்டே இருந்துச்சு, அட்மிட் ஆகிட்டே இருந்தேன். பாப்பா பிறந்துமே ரொம்ப முடியாமல் போயிட்டேன் நான். மூச்சு திணற மாதிரி வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிட்டு எனக்கு. நம்ம போயிட்டோம்னா நம்ம பசங்களை யார் பார்த்துக்கிறது? வேற யாரும் இல்லை. அவங்களோட உயிர் அது ரெண்டுமே. நான் அது ரெண்டுத்தையும் பத்திரமா நான் பார்த்துக்கணும். எனக்கு கொடுத்துட்டு போன கிஃப்டே அதுதான், வேற எதுவுமே கிடையாது.
லடாக்கு எப்படி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், நம்ம மக்களுக்கு ரொம்ப ரிஸ்க்கான ஏரியாவும் கூட. சைனா பார்டருனால நமக்கு அங்கே டியூட்டி அங்கே தான்.
ஆர்மி மேனோட லைஃப் ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. நான் போய் பக்கத்துல இருந்து பார்த்தனால தான் தெரிஞ்சிச்சு எனக்கு. அது பக்கத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க தூங்க முடியாது, சா சரியா சாப்பிட முடியாது, ஒரு ரிலே ஒரு ந- ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ல வீட்டுக்கு வர முடியாது. அஹ் குழந்தைங்கள பசங்களை பார்க்கறது கூட அவங்க ரொ- எல்லாத்துலேயுமே ரொம்ப கஷ்டப்படுறவங்கன்னா அந்த army man மட்டும்தான். நான் பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்கேன், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருந்ததுனால எனக்கு தெரியும்.
அப்படியே அந்த வாயெல்லாம் வெ வெடித்து போய் ஒரு மாதிரியாக இருக்கும் பனியில்.
நம்ம ப்ளஸில் பார்க்குறதே கஷ்டம். ஒரு ஆறு மாதம் வந்து ப்ளஸில் பார்க்கலாம். ப்ளஸ் அதுவும் அஞ்சு டிகிரிக்கு மேலெல்லாம் போகாது, ப்ளஸ் அஞ்சு அதுக்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் இங்கே நல்ல நம்ம ஜனவரி டிசம்பர் ஜனவரி டைமில் வந்து மைனஸ் முப்பது டிகிரி வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். அது சொல்லுவாங்க பழைய ஆளுங்க, நாற்பது வரைக்கும் போகும், ஐம்பது வரைக்கும் போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நான் பார்த்தது முப்பது வரைக்கும் பார்த்தேன்.
ஏன்டா அங்கெல்லாம் போய் இவ்வளோ கஷ்டப்படணும், இங்கேயே அழகாக இருக்கலாம்ல அப்படின்னு. இங்கேயும் எஸ்ஐ போஸ்டிங் ட்ரை பண்ணேன். இங்கே பாண்டிச்சேரியோட இது பண்ணி சர்வீஸ் முடிஞ்சிடும், இங்கே நானும் சரி வந்து எக்ஸாம் எழுதி இது பண்ணுறா, நான் இங்கே போஸ்டிங் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ளே இப்படிலாம் ஆகிடுச்சு.
நார்மலாக இப்போ நம்ம நார்மல் நம்ம ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, பக்கத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஃபேமிலியோட இருந்துருவாங்க. நான் நான் அவங்களால இருக்க முடியாது. அவங்க அங்கேருந்து ஒரு ஒரு மாதம் லீவ் வராங்கன்னா அவங்களுக்கு போ வர மூணு நாள் போக மூணு நாள் ஆகிடும். அதில் இருபத்தி ஆறு நாள் இருபத்தஞ்சு நாள் தான் அவங்க லீவ். அந்த லீவில் அவங்களால இருக்க முடியாது. அங்கே அவங்க ஒழுங்காக சாப்பிட முடியாது. நார்த் இந்தியா சாப்பாடு ஒழுங்காக இருக்காது, சாப்பிட முடியாது. அந்த சாப்பாடு இல்லாமல் அவங்க இங்கே வந்தும் டக்குன்னு சாப்பிட முடியாது, போக முடியாது. ஒரு குடும்பத்தோட ஒரு லைஃப் லைஃப்ல சந்தோஷமா இருக்க முடியாது. ஒரு நல்லது கெட்டது எதுக்குமே வர முடியாது, போக முடியாது. அது ஒரு நாட்டுக்காக அவங்க அவங்கள ஃபுல்லாக விட்டு அர்ப்பணிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக காய்ச்சி அவங்க கையாலே புழிஞ்சி இதை நீ தடவிக்க, அந்த பாட்டில் அங்கே ரூமில் இருக்குது, இதை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க முடியாமல் ஊருக்கு போகிற அன்னைக்கு அது கொடுத்துட்டு போனாங்க. நலுங்கு மாவு தேய்ச்சி குளிப்பாங்க, நலுங்கு மாவு அதை அரைச்சிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. லாஸ்ட்டாக தம்பி கேட்டான்னு ஃபிஷ் டேங்க் வாங்கி வச்சுட்டு போனாங்க. நிறையா விஷயம் இருக்குது. ஒன்று ஒன்று ஒன்றும் நான் எது கேட்டாலும் அது உடனே எனக்கு வந்துடும். எங்கேயும் போயிடாத, எதுவும் போ ஏதாவது டக்குன்னு ஒரு உடம்பு சரியில்லை எனக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா உடனே அவங்க ஃப்ரெண்டுங்க பசங்களுக்கு ஃபோன் பண்ணி, டேய் அண்ணி இது கேட்குறாங்கடா வாங்கிட்டு வந்து கொடுங்கடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. லாஸ்ட்டாக மார்ச் ஒன்று தான் என் பர்த்டே. அதுக்கு என்ன பண்ணாங்க, அமௌண்ட் அனுப்பி ஒரு கோல்டு எடுத்துக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் சரி சரி நான் வாமிட் எடுத்தேன் என்ன போக முடியல அப்படின்னு சொன்னேன். நீ போய் தான் ஆகணும், லவர்ஸ் டேவுக்கு தான் உன்னை நீ ஒன்றும் வாங்கிக்கல, நீ பர்த்டேவுக்கு ஏதாவது வாங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு பணம் அனுப்பி விட்டாங்க. அப்போ தான் இந்த நான் இந்த ரிங் போய் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் என்ன பண்ணேன், வாசலில் வந்து ஒரு பையன் ஹார்ன் அடிக்கிறான். நான் வந்து இந்த கேக் வாங்கிக்க சொன்னாங்க. நான் வாங்கிக்க மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன். ஒரு பையன் ஹார்ன் அடிச்சு அண்ணி இங்கே வாங்க அப்படின்னு அந்த போஸ்ட் மரத்துட்டு வந்து அடிக்கிறான். பார்த்தா கேக் வாங்கிட்டு வந்து அந்த பையன் கொடுங்க. அவங்க அங்கே இருக்கிறாங்க, இங்கே உள்ள பசங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேக் வாங்கிட்டு வர சொல்லி சஸ்பென்ஸாக வந்துச்சு எனக்கு கேக்கு. ஒவ்வொரு லவர்ஸ் டேவுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிஃப்ட்டு. அவங்க அங்கே இருந்தாலும் எனக்கு இங்கே வரும் எல்லாமே. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லார்ட்டையும் சொல்லி அனுப்பி விட்ருவாங்க எல்லாமே. இந்த மெட்டி, இந்த தாலி அதெல்லாம் நான் எதுவுமே ரிமூவ் பண்ணல. அவங்க ஞாபகமாக என்கிட்ட அவங்க இருக்கிறாங்க, நான் வச்சுருக்கேன். நாங்கள் ரிமூவ் பண்ணவும் மாட்டேன், அப்படியே தான் இருக்கிறேன். அதுமாதிரி நான் கன்சீவாக இருந்ததுனால எனக்கு அந்த எந்த வித சடங்குமே எனக்கு செய்யலை. அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்க, நான் என்கிட்ட நான் அதிகமாக சொல்லியிருக்காங்க, நான் ஒரு ஃபோர் ஜியில் இருக்கேன், எனக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், நீ க எதுக்குமே நீ கவலைப்படக்கூடாது, நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே தான் இருக்கணும், நீ மாற்றிக்க கூடாது உன்னை அப்படின்னு நிறைய டைம் சொன்னேன். நான் அப்போ சொல்லுவேன் அவங்கள்ட்ட, ஏன் இப்போ தேவையில்லாமல் பேசணும் போகணுன்னு, நான் சொல்கிறது அது என்னோட கடமை அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் நான் அது வந்து எதிர்பார்க்கல, அது என் லைஃப்பில் நடந்துடுச்சு. டிசம்பர் ஜனவரி ஒரு த்ரீ டேஸ் த்ரீல ஃபீவர் வந்துட்டு படுத்திருந்தா அவங்க டியூட்டியில் இருந்தாங்க. ஃபோன் பண்ணேன், பிரேமா எனக்கு ரொம்ப ஃபீவராக இருக்குது, எனக்கு தாங்கவே முடியல, எந்திரிக்க முடியல, சமைக்கல, நான் எதுவுமே அப்படியே படுத்தே இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மே மெடிக்கலில் உள்ள ஒரு மேடத்திட்ட சொல்லிட்டு அந்த கிட்டு ஒன்று வாங்கிட்டு அவங்க வந்தாங்க. வாங்கிட்டு வந்து செக் யதார்த்தமாக செக் பண்ணி பா அவங்களே தான் செ செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு கோடு வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மானு குதிச்சாங்க. அது ஒரு இது இருக்குது, நல்லா குதிச்சாங்க. எங்கள் அம்மா இருக்காங்க எங்கள் அம்மா இருக்காங்க எங்கள் அம்மா குதிச்சாங்க. அந்த கிட்ட அப்படியே தான் நான் வச்சுருக்கேன், அதுவும் வச்சுருக்கேன் நான். பாப்பாட்ட நான் என்ன சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல. அ அதை நான் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். பாப்பாட்ட நான் என்ன சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல.
தம்பிக்கு வந்து அப்பா இல்லை அப்படின்னு அவனுக்கு தெரியுது. தம்பிகிட்ட சொன்னேன், நீ வந்து பாப்பா பத்திரமா பார்த்துக்கணும் தம்பி. ஏன்னா பா நீ வந்து அப்பா கூட ஏழு வருஷம் இருந்துட்ட, ஆறு வருஷம் இருந்துட்ட. பாப்பா வந்து நான் அப்பா பார்த்தது கூட கிடையாது, அப்பா தூக்குனது கூட கிடையாது. நீ ஏம்மா கவலைப்படுற, நான் வந்து அப்பாவா இருந்து பாப்பா பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு அவன் சொன்னான். டெய்லியுமே சொல்லுவான், அவன் நல்லா பார்த்துப்பானா. என் ஹஸ்பண்டோட ஞாபகமாக நான் வந்து என் ப வச்சிருக்கேன்னா அது என் பாப் என் பாப்பா தான். என் ஹஸ்பண்டோட பேர் தான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு அவங்க பேர் வந்து பிரேம்குமார், பாப்பா பேர் பிரேமிகா ஸ்ரீ. என்றைக்குமே எங்கள் எங்களை விட்டு அவங்க போய் போன போ போகமா போகவே கூடாது, எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பாப்பாவுக்கு அந்த பேர் வச்சிருக்கேன். தம்பிக்கு தம்பி நீ ஒரு நல்ல ஆஃபீஸராக வரணும், நான் உனக்கு சல்யூட் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை அவன் ஞாபகம் வச்சிருக்கான். இன்ன வரலும் சொல்லுவான், அம்மா நான் ஆஃபீஸராக ஆவோம்மா, அப்பா சொன்ன மாதிரி ஆஃபீஸராக ஆவோம்மா அப்படின்னு அவன் சொல்லுவான் என்கிட்ட.
நமது வீரர்களின் வீரத்தை நாம் கொண்டாடும் அதே வேளையில் விட்டுச் சென்ற குடும்பங்களையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு விடுமுறையும் அவர்களின் இழப்பின் கசப்பான இனிப்பு நினைவூட்டலாகும். தங்கள் அன்புக்குரியவர்களின் தியாகத்தின் பெருமை நிரப்ப முடியாத வெற்றிடத்துடன் பின்னி பிணைந்துள்ளது. அவர்களுடைய தைரியத்தை நாம் மதிக்கத் தகுந்தவர்கள். ஆனால் அவர்களுடைய துக்கத்திற்கு நம்முடைய இரக்கம் தேவைப்படுகிறது. நாம் நமது வீட்டில் விளக்குகளை ஏற்றும் அதே வேளையில் தங்களால் முடிந்த அனைத்தையும் கொடுத்தவர்களை நினைவு கூறும் மெழுகுவர்த்தியையும் ஏற்றுவோம். அவர்களின் தியாகத்தை கௌரவிக்கும் வகையில் மகிழ்ச்சி மற்றும் துக்கம் இரண்டையும் நாங்கள் தழுவிக்கொள்கிறோம். நமது தேசத்திற்காக இறக்கும் ஒவ்வொரு இராணுவ வீரர் வீராங்கனைக்கும் ஒரு குடும்பம் ஈடு செய்ய முடியாத இழப்பை அனுபவிக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டியது நமது கடமை. நம் இதயத்தில் நெருக்கமாக வைத்திருப்போம். அவர்களின் தியாகங்கள் ஒருபோதும் மறக்கப்படாது என்பதை உறுதி செய்வோம்.